இங்க சிக்னல்ல பூ வைக்கிற பையன் சார்.
Thank you. இந்த பொண்ணு பாத்தியா?
ஆ, பாத்துருக்கனே. அவங்களுக்கு ஸ்ப்ரே கூட வித்துருக்கனே.
நீ ஸ்ப்ரே கூட வைக்கிறியா?
அதெல்லாம் இல்லண்ணே, அன்னைக்கு ஒரு தாத்தா வித்து கூட சொன்னாரு. 30, 40, 50, 60, 70, 80, 90.
டேய் நைனா, இப்படி வாடா நைனா.
ஆ, என்ன தாத்தா?
தலையெல்லாம் சுத்துது.
அப்படியா?
இந்த ஸ்ப்ரேவை வித்து தருவியா?
ம்
சும்மா வேணாம், 50 ரூபா தரேன்.
ம் சரி கொடுங்க.
இந்த
நல்லா பாரு, இந்த தாத்தா தானா?
ஆ, இவர் தானே.
நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லு, இவர் தானா?
இவர் தான், ஞாபகம் இருக்குண்ணே.
இந்த பிரச்சனைக்கு இந்த கிழவனுக்கு என்ன சம்பந்தம்? எம கிடைச்ச அந்த கிழவனு கிடைச்சிருவான்.
தனியா விட்டுட்டு போயிட்டானே, நான் எப்படி தனியா வாழ்றது?
தாத்தா என்னாச்சு?
அன்னைக்கு தான் நான் சொன்னேன்ல தம்பி, இன்னும் 12 பேர் வரணும்னு. எல்லாரும் இங்க வந்துட்டாங்க. ஆனா ரவி, சந்து, ஈரையா, டேவிட் இவங்க மட்டும் இன்னும் வரல. ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு. இன்னும் அவங்க வருவாங்கன்னு நம்பிக்கையே இல்லை. அதனால தான் வீட்டு பொம்பளைங்கெல்லாம் அழுதுகிட்டு இருக்காங்க.
வைசாக்கில் பட்டப்பகலில் காணாமல் போன சௌமியா பிணமாக கிடைத்துள்ளார். அவரது உடலை போலீஸ் ஸ்டேஷன் முன்பே போட்டு சென்றுள்ளார்கள். இந்த செயல் நகரத்தையே அச்சமடைய செய்துள்ளது. அவருடைய தாய் தந்தை சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த கேஸ் ஒரு சவாலாக அமைந்துள்ளது. அவர்கள் எப்படி எதிர்கொள்கிறார்கள் என்று பார்ப்போம். இனி இப்படி ஒரு குற்றம் நடக்கக்கூடாது என்று பெண்கள் பாதுகாப்பு மையத்தில் இருந்து போலீசாரிடம் கோரிக்கை வைத்துள்ளனர்.
டேய், நான் தான் உன்கிட்ட சொல்லிட்டே இருந்தேனே, கேட்டியா?
போலீசார் குற்றவாளிகளை 48 மணி நேரத்தில் பிடிப்போம் என்று கூறியுள்ளனர்.
போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடியே பணத்தை போட்டிருக்க, இது என்ன சின்ன விஷயமா?
மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ள தொடர்ந்து பாருங்கள்.
வெளிய விஷயம் எவ்வளவு சூடா இருக்குன்னு பாரு.
ஆமா, சூடாதான் இருக்கு. அதனால தான் எட்ஜில் பிடிச்சிக்கோ.
பிரபல தொழிலதிபரான ரகுபதி என்பவரின் மகள் இன்று காலை மர்ம நபர்களால் கடத்தப்பட்டுள்ளார். வியாபார போட்டிகளால் கடத்தப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கிறார்கள். தொடர்ந்து விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
உனக்கு ட்ரக்ஸ் ஹாபிட் இருக்கா? Are you a drug addict? ஏய், உன்னதான் கேக்குறேன். ஏய், நீ ட்ரக் அடிக்டா? எந்திரி. ஏய்
ஏய், என்ன பண்ற?
She is a drug addict. Drug அடிக்ட்ஸ்க்கு normal dosage கொடுத்தா பத்தாது. அதனால தான் இவளுக்கு நினைவு திரும்பி இருக்கு. என்ன பார்த்துட்டா வரேன். இவ வெளியில போனானா என்ன காட்டி கொடுத்துருவா. நான் மாட்டிக்கூடாது, நான் மாட்டிக்கூடாது.
ஏய்,
I need to kill her. I need to kill her. இவ வாழக்கூடாது, இவ வாழக்கூடாது.
டேய், பைத்தியமா உனக்கு? என்ன பண்ணிட்டு இருக்க? வேண்டாம்.
இவளுக்கு என்ன பத்தி தெரிஞ்சிருச்சு. இவ இருக்க கூடாது.
கொலை பண்ண போறியா?
வேற என்ன பண்ண சொல்ற? இவளை விட்டுறவான்னு. இவளை விடுறதுங்கிறது என் அட்ரஸ டோர் நம்பரோட குடுக்கறதுக்கு சமம்.
இந்த பொண்ணை இப்ப கொன்னுட்டா அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிடும்.
இவளை விட்டுட்டா வெளியில போய் சொல்லிடுவா. அப்புறம் அதை விட பெரிய பிரச்சனையாகும்.
நீ கொஞ்சம் பொறுமையா இருடா, யோசிக்கலாம்.
தப்பு பண்றது தப்பே இல்ல, தடயத்தை விடுறது தான் தப்பு. இவளை ஒரேடியா போட்டுருவேன்.
டேய், ஒரு வாட்டி சொன்னா ஏறாதாடா உனக்கு?
நான் சொல்றது உனக்கு புரியலையா? உன்கிட்ட நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ராட்சசனையும் கடவுளையும் பார்த்தவங்க இந்த உலகத்திலேயே வாழக்கூடாதுன்னு.
வேண்டாம், நீ மாட்டிப்படா.
மாட்டிக்க மாட்டேன்னு சொல்றல,
யார் நீ?
பேசிக்கிட்டு இருக்கல. Shut up. ஏய், இது பா. ராமாயணத்துல ராவண எதுக்கு செத்தான் தெரியுமா?
சீதைய கடத்தினதுனால.
இல்ல இல்ல, ஜடாயுவ சாதாரணமா நினைச்சதுனால தான். பார்த்த இடத்துல ஜடாயுவ கொன்னு இருந்தா சீதையை கடத்திட்டு போனவன் ராவணன் தான்னு, அவன் இந்த வழியா தான் போய்கிட்டு இருக்கான்னு ராமனுக்கு மட்டும் இல்ல எவனுக்கும் தெரிஞ்சிருக்காது.
டேய் டேய், தப்புக்கு மேல தப்பா பண்ணிக்கிட்டு இருக்கடா. இத்தனை நாள் பொண்ணுங்களை தூக்கிட்டு வந்து உன் ஆசை தீந்ததும் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிட்டு போயிடுவ. அவங்க உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லாம யாருக்கும் எந்த சந்தேகமும் வராம இருந்தது. இப்ப இவன் செத்துட்டான்னு தெரிஞ்சா போலீஸ்காரங்க அலர்ட் ஆயிடுவாங்க. இப்ப இந்த பணத்தை என்ன பண்ண போற?
சிட்டி கமிஷனர் ராஜ்நாத் தாகூர் இந்த கேஸை எடுத்து நடத்தப் போவதாக தெரிய வந்துள்ளது.
தாத்தா,
கூப்பிட்டியா தம்பி?
இந்த பணத்தை எடுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் முன்னால போடுங்க.
போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடியா? போலீஸ்காரங்க எந்த நேரமும் இங்க வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
எஸ்.
உங்க ஃபோனுக்கு ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், நீங்க எடுக்கவே இல்லை.
ஓ சாரி, நான் ஆக்சுவலா சார்ஜ்ல போட்டிருந்தேன்.
உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கும். பிசினஸ்மேன் ரகுபதி ராஜுவோட பொண்ணை கொலை பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி போட்டிருக்காங்க. அந்த பாடியை நீங்க தான் அட்டாப்சி பண்ணணும்.
ஓ ஓகே, நீங்க போங்க, நான் வரேன்.
Okay, thank you.
Doctor Manoj Kumar, MS forensic pathology, superintendent of KGH. சாகரவங்களை காப்பாத்துறதுக்கு இந்த சிட்டில 100க்கும் மேற்பட்ட ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு. ஆனா செத்துட்டானா அது சிஎம்மா இருந்தாலும் சிஎம் பையனா இருந்தாலும் அவங்க செத்துட்டாங்கன்னா அவங்க உடல் என்கிட்ட தான் வரணும். No. Do you understand? என்னோட கெரியர்ல நான் எத்தனையோ பாடிகளை போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் என் கையே நடுங்கிருச்சு. ஒரு இரும்பு ராட் எடுத்து தலையிலேயே அடிச்சு அடிச்சு கொன்னு இருக்கான். நிச்சயம் அவன் ஒரு மிருகமா தான் இருக்கணும். கொன்னுட்டு பொணத்தை போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடியே போட்டுட்டு போயிருக்கான்னா, look at his bloody confidence. என்னை யாரும் பிடிக்க முடியாதுன்னு ஓபன் சேலஞ்ச் பண்றான். I request all the policemen to find him immediately. Police டிபார்ட்மெண்ட்டுக்கு 100% N support இருக்கும். ஃபியூச்சர்ல இந்த மாதிரி என்ன ஆனாலும் என்கிட்டே வாங்க. My deepest condolences to her parents. I'm sorry.
Sir, only one question sir. Sir, இது பண்ணது ஒரே ஆளா இல்ல ஒரு கும்பல் சேர்ந்து பண்ணதா? சார் சொல்லிட்டு போங்க sir. Sir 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 sir.
Congratulations டா, you are officially insane now.
அவளுக்கு நியாயம் கிடைக்கணும். அது வரைக்கும் நான் போராடுவேன்.
மிஸ் ஆன பொண்ணுங்க சாதனா, கீர்த்தி, சௌமியா, இவங்களும் நம்ம பிரியா கூட இருக்கா. இப்படி எத்தனையோ பேர் இப்படிதான் மிஸ் ஆகுறாங்க. ஆனா இதுல விஷயம் என்னன்னா, இவங்கள ஒருத்தருக்கும் இன்னொருத்தருக்கும் ப்ரொஃபஷனலாவோ பர்சனலாவோ எந்த கான்டாக்ட்ஸும் இல்ல. அவன் பொண்ணுங்களை செலக்ட் பண்றதுல கூட எந்த பேட்டர்னையும் ஃபாலோ பண்றது இல்ல. பாம்பே காலனில மிஸ் ஆன கீர்த்திய எங்கேயோ இருக்கிற காஜுவாக்கால ஆர்கே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க. சீதமா தாராள மிஸ் ஆன சாதனாவை பக்கத்துல இருக்கிற இசக்கா தோட்டல ஜாயின் பண்ணிருக்காங்க. மிந்தில மிஸ் ஆன சஞ்சனாவை மட்டும் அங்க மிந்திலே அட்மிட் பண்ணிருக்காங்க கிருஷ்ணமூர்த்தி ஹாஸ்பிட்டல்ல. இவங்க எல்லாரும் அட்மிட் ஆனது ஒரே ரீசனுக்காக தான், ஹைப்போகிளைசிமியா. அதாவது சுகர் லெவல்ஸ் டவுன் ஆகி கொஞ்ச நேரத்துல பாடி டீஹைட்ரேட் ஆகி தலை சுத்தி விழுந்துருவாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த ப்ராப்ளமால ஜாயின் ஆயிருந்தா இதை நான் கவனிச்சிருக்க மாட்டேன். ஆனா அட்மிட் ஆன எல்லா பொண்ணுங்களும் அதே ரீசனுக்காக அட்மிட் ஆயிருக்காங்க. அப்போல இருந்து தான் இதை நான் வேற விதத்துல பார்க்க ஆரம்பிச்சேன். And then I started researching for this. ஹைப்போகிளைசிமியாவை அன்நேச்சுரலா attack பண்ற மாதிரி கூட செய்ய முடியும். I'll explain you. 1960ல ராபர்ட் டிசோசாங்கிற ஒரு சயின்டிஸ்ட் ஹைப்போமெசின்ங்கிற ஒரு ட்ரக்கை கண்டுபிடிச்சாரு. அவர் கண்டுபிடிச்சதுக்கான மெயின் ரீசன் மனுஷங்களுடைய வெயிட்டை குறைக்கிறதுக்காக. இந்த ட்ரக்கை எடுத்துக்கிற மனுஷனுக்கு பாடி டீஹைட்ரேட் ஆக ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல ஒரு 1 hour work out பண்ணாலே 5 ஹவர்ஸ்க்கான ரிசல்ட் கிடைக்கும். வேர்ல்ட்ஸ் மெடிக்கல் ஹிஸ்டரியிலேயே ஒன் ஆஃப் the greatest invention இதை அறிவிச்சாங்க. இப்படிதான் ஒரு லேடி அத்லட் அவங்க ஃபிட்டா இருக்கணுங்கிறதுக்காக ஹைப்பர்மெசின் ஷாட்டை வித்தவுட் ப்ரொஃபஷனல் சர்வைலன்ஸ்ல எடுத்துக்கிட்டாங்க. ஆனா ஓவர் டோசேஜ் ஆனதுனால ஹெவியா டீஹைட்ரேட் ஆகி இறந்துட்டாங்க. அப்புறம் UK government and world medical council இந்த ட்ரக் ப்ரொஃபஷனல் சர்வைலன்ஸ் இல்லாம எடுத்துக்கிறது இல்லீகல்னு அறிவிச்சாங்க. எங்க போனாலும் க்ளூ கிடைக்கல. ஒருத்தருக்கும் இன்னொருத்தருக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. வெறி நாய்ங்க மாதிரி சுத்துற வேட்டைக்காரங்க, சகுனி மாதிரி ஒரு கிழவ, இவங்க எல்லாருமே இந்த கதையில ஒரு சின்ன பார்ட் தான். ஆனா இவங்க எல்லாரையும் ஆட்டி வைக்கிற அந்த ராட்சசன் யாரு?
டோட்டலி கன்ஃபியூஸ்டு கனா, எனக்கு ஒண்ணுமே புரியல.
உனக்கு மட்டும் இல்ல, சாட்சாத் அந்த அர்ஜுனனை இறங்கி வந்தாலும் உடைக்க முடியாத பத்ம வியூகத்தை உருவாக்கி இருக்காங்க. ஆனா அவனுக்கே தெரியாத விஷயம் என்னன்னா, அவனை இப்ப தேடிக்கிட்டு இருக்கிறது அர்ஜுனை இல்ல, குருக்ஷேத்திரத்துல தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்ச அஸ்வத்தாமன்.
அது சரி, நமக்கு கிடைச்சவங்க எல்லாரும் உண்மையதான் சொல்லுவாங்கன்னு நம்ம எப்படி அதை நம்புறது?
நான் அவங்க சொல்ற வார்த்தையெல்லாம் நம்பலனேயா. கண்ணு, அவங்க கண்ணு போய் சொல்லாத.
இத பண்ணது சேம் கேங்கா இல்ல வேற யாராவது பண்ணாங்களா? வைசாக்ல பட்ட பகல்ல இன்னொரு குற்றம் நடந்திருக்கு. வைசாக் சிட்டில சென்டர்ல இருக்க ஒரு பெரிய மால்ல யாருன்னே தெரியாத சில மர்ம நபர்கள் சந்தியான்ற பொண்ணை கடத்திட்டு போயிருக்காங்க.
சார், யார் சார் நீங்க?
நான் உங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்க்கணும்.
சாரி சார், it's confidential, யாருக்கும் காட்டக்கூடாது.
இதை வச்சுக்கோ.
சார், 11 o'clock என் ஷிஃப்ட் முடியும். ஒரு 10 நிமிஷம் முன்னாடி வந்தீங்கன்னா நான் காட்டுறேன்.
ஹலோ நேஹா, போட்டோ வந்துருச்சா?
ஹலோ ஆ வந்துருச்சு.
இப்போ உடனடியா நான் சொல்ற மாதிரியே செய்.
எதுக்கு?
சொல்றதை மட்டும் செய். செகண்ட் ஃப்ளோர் ஓபன் பண்ணு.
Okay sir.
Stop stop. இந்த பொண்ணு ஃபாலோ பண்ணு.
சரிங்க சார்.
நெக்ஸ்ட். நிறுத்து நிறுத்து. பாஸ் பண்ணு. ஜூம் பண்ணு. அந்த கிழவனை ஃபாலோ பண்ணு.
இந்த கிழவனையா சார்? Okay sir.
Follow பண்ணு.
சார், அந்த இடத்துல கேமரா இல்லை சார்.
இப்ப என்ன பண்றது என்ன பண்றது என்ன பண்றது? Back.
Okay sir.
Back போ. இன்னும் பேக் போ. நல்லா பேக் வா.
ஓகே ஓகே சார், பண்றேன்.
ஸ்டாப். அவனை ஃபாலோ பண்ண. First floor, first floor.
Sir, our camera out ஆயிட்டார் சார்.
Car parking.
பார்க்கிங்கா sir? Okay.
Pass பண்ண. Sivasakthi travels.
பின்னாடி building.
Thank you. Excuse me, நீங்க டாக்டர் மனோஜ்குமார் தானே?
எஸ்.
நீங்க தான் சௌமியாவுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்களா?
எஸ்.
அந்த கேஸை பத்தின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வேணும்.
நீங்க போலீஸா?
இல்ல சார், ஆனா ஐப்பமெஸ்ன்ற ஒரு ட்ரக்கை பத்தி எனக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வேணும்.
Okay, let me make a coffee for you. Come inside. Sit. I'll get you a coffee.
Sir, நம்ம சிட்டியில் நடக்கிற கிட்னாப்ஸுக்கும் ஹைப்பர்மெசின்ற அந்த ட்ரக்குக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு எனக்கு தோணுது சார். அன்னைக்கு நீங்க சௌமியா பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்போ இந்த ட்ரக் சம்பந்தப்பட்ட ஏதாவது ட்ரேசஸ் கிடைச்சதா சார்?
காஃபி சாப்பிட்டுட்டே பேசலாம். சிட்.
யாரா அவன்?
நானு தெரியாம என்ன தேடிட்டு என்கிட்டயே வந்திருக்கான்.
நான் ஆரம்பத்திலேயே சொன்னல, இப்ப என்ன செய்யறதா இருக்கு?
இவர்தான் என் தாத்தா. 2 நாளா எங்க போனாருனே தெரியல. வீட்ல எல்லாரும் கவலையா இருக்காங்க. கனா, நீ சொன்ன மாதிரி ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன்.
சொல்லு நேஹா. Okay, good good.
அடுத்த பிளான் என்ன?
நான் சொல்றேன். நேஹா,
கனா, இங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி யாரோ பணத்தை போட்டுட்டு போறாங்க.
என்ன? சரியா பாத்தியா?
பாத்த.
நீ உடனே அவங்கள ஃபாலோ பண்ணு. ஃபாலோ பண்ணு, நான் இப்பவே வரேன்.
ஓகே.
காஃபி.
அப்படின்னா
ஹலோ
தம்பி, என்னை யாரோ ஃபாலோ பண்றாங்க.
நீ பயப்படாத, நான் சொல்ற மாதிரி செய்.
சரி, நீ சொல்ற மாதிரி சரி.
இப்ப எங்க இருக்கீங்க?
எம்ஏபி ரோட்ல இருந்து உஷா ஜெயா ஜங்ஷனுக்கு போய்கிட்டு இருக்கேன்.
அந்த ஜங்ஷன்ல லெஃப்ட் எடுங்க.
ஓகே தம்பி.
கனா, அவன் உஷா ஜெயா ஜங்ஷன்ல இருந்து லெஃப்ட் எடுத்துட்டான்.
ஓகே நேஹா.
தாத்தா இப்ப எங்க?
தம்பி, காமத் ரோட்ல போயிட்டு இருக்கேன்.
பெத்தவால் ஜங்ஷனுக்கு வாங்க.
கனா, அவன் பெதவால் ஸ்ட்ரீட் ஜங்ஷன் கிட்ட போயிட்டு இருக்கான்.
சொல்லு நேஹா.
அவர் போர்ட் ரோட் சைடுல போறாரு.
போட்டா? நேஹா, யாரோ அவனை கைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ உடனே அங்கிருந்து கிளம்பு.
என்னாச்சு?
யாரோ உன்னை ட்ராப் பண்ண பாக்குறாங்க.
வாட்?
நீ அதுல மாட்டிக்க கூடாது, முதல்ல கிளம்பு.
கனா,
சொல்றத செய் நேஹா.
போர்ட் சைடுக்கு வா. இப்ப போர்ட்டுக்குள்ள என்டர் ஆகு.
என்ட்ரு ஆயிட்டேன் தம்பி.
இப்ப ரைட் எடு.
ரைட் எடுத்துட்டேன்.
ஸ்ட்ரைட்டா வா.
சரி, வர வர
ஸ்ட்ரைட்டா வா. ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்.
வர வர.
ஸ்டாப்.
வந்துட்டான் அவன். எனக்கு எதிரில் வந்துகிட்டு இருக்கான் தம்பி. தம்பி வரேன் தம்பி. தம்பி வேகமா வரான் தம்பி. தம்பி தம்பி, ரொம்ப பயமா இருக்கு தம்பி. மாட்டிக்கு வரணும், பயமா இருக்கு. சீக்கிரம் வந்து காப்பாத்துங்க தம்பி. வாங்க தம்பி, வாங்க தம்பி.
ஏ பன்னீரு, யாரோ வந்துக்கிறாங்க பாரு.
இந்த கார் நம்பர் யாருது?
இது டாக்டர் மனோஜ்குமார் சார்.
Welcome doctor Manojkumar. வெள்ளை கோட்டை போட்டுக்கிட்டு என்னென்ன காரியம் பண்ணிருக்க.
மாட்டிக்கிட்டோம் அப்பா.
நான் அப்பையில இருந்து சொன்னலடா, என் பேச்ச கேட்டியா நீ?
அப்பா
அப்பா வேணாப்பா, அப்பா வலிக்குதுப்பா, அப்பா அப்பா வேணாப்பா, அப்பா சொல்ல கேளுங்கப்பா, அப்பா வலிக்குதுப்பா, அப்பா வேணாப்பா, அப்பா எனக்கு ரொம்ப வலிக்குதுப்பா, அப்பா அப்பா வேணாப்பா, அப்பா என்ன விட்டுருங்கப்பா, வேணாம்பா, அப்பா அப்பா வேணாம்பா, ஏதோ சின்ன பையன் தெரியாம பண்ணிட்டான்.
என் பேச்ச கேட்டியா? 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 சொல்லு. சொல்ற பேச்ச கேப்பியா? சொல்லு. இந்த மாதிரி வேலையை பண்ணியாடா வராதீங்க. செத்தா என்கிட்ட பண்ணுவீங்கடா.
அப்பா வலிக்குதுப்பா, வேணாம்பா, சின்ன பையன் வலி தாங்க மாட்டான், விட்டுருங்க தம்பி.
வேணாம்பா, அப்பா வலிக்குதுப்பா, இனிமே அப்படி செய்ய மாட்டேன்பா, வேணாம்பா, அப்பா வேணாம்பா.
தம்பி நான் சொல்றதை கேளுங்க, ஒரு தடவை மன்னிச்சிருங்க, இனிமே இந்த மாதிரி செய்யவே மாட்டான். நான் சொல்லி புரிய வைக்கிறேன். தம்பி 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 தம்பி, என்ன தம்பி, என்ன தம்பி இவ்வளவு கோவப்படுறீங்க? சின்ன பையன் தானே அவன், போக போக சரியாயிடுவான். நான் அவனுக்கு எடுத்து சொல்லி எல்லாத்தையும் புரிய வைக்கிறேன்.
உங்களுக்கு ஏற்பட்ட இழப்ப பணத்தை கொடுத்து தீர்க்க முடியாதுன்னு தெரியும். இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா டாக்டர் ஆகணுங்கிற அவன் கனவு நடக்காமையே போயிடும். பிளீஸ் தயவு செஞ்சு வெளியே எங்கேயும் சொல்லிடாதீங்க. பிளீஸ் பிளீஸ் வேண்டான்னு சொல்லாதீங்க. அப்பா அடிச்சுட்டேன்னு அழுவுறியா?
உங்களை தலகுனிய வச்சுட்டேன்ல.
ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்க, தெரியாம செஞ்சா அது துணிவு, எல்லாருக்கும் தெரியற மாதிரி செஞ்சா அது தப்பு. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, செஞ்ச தப்பு தெரியாத வரைக்கும் தான் அவனுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே.
The bodies get heavier after death. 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 The bodies get heavier after death.
செஞ்ச தப்பு தெரியாத வரைக்கும் தான் மதிப்பும் மரியாதையும். நீங்க என் மதிப்பையும் மரியாதையும் காப்பாத்திக்க இவங்க ரெண்டு பேரையும்.
தெரிஞ்சவங்க யாரும் இருக்கக்கூடாது. அதான் உங்களையும் கொன்னுட்டேன். இனி யாருக்கும் எதுவும் தெரியாதுல?
தாத்தா, தாத்தா, நான் வேணும்னு செய்யல தாத்தா. ப்ளீஸ் இத பத்தி யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க. யார்கிட்டயாவது சொன்னீங்கன்னா உங்களையும் கொன்னுடுவேன் தாத்தா. நீங்களும் இல்லைன்னா நான் அனாதை ஆயிடுவேன்ல. யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க தாத்தா. ப்ளீஸ் தாத்தா, என்ன கூட இருந்து நீங்களே பாத்துக்கோங்க. நான் சின்ன பையன் தாத்தா, யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க தாத்தா. ப்ளீஸ் தாத்தா, ப்ளீஸ்.
எதுக்கு தம்பி அவங்கள கொலை பண்ணீங்க?
தாத்தா, நான் அந்த பொண்ணு கிட்ட அப்படி நடந்துகிட்டதை அந்த பொண்ணு பார்த்ததுனால தானே அவங்க அம்மா கிட்ட போய் அப்படி சொன்னா. அவங்க அம்மா எங்க அப்பா கிட்ட சொன்னாங்க. அவ என் முகத்தை பார்க்கலனா இந்த விஷயம் இவ்வளவு தூரம் வந்திருக்காதுல தாத்தா. எல்லாரும் உங்களை மாதிரி பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்க மாட்டாங்களா தாத்தா? ம்.
அப்பா, அப்பா, அப்பா!